அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம், 56வது குறள். தற்காத்து தற்கொண்டான் பேணித் தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். கற்பு நெறியில் தன்னை காத்து கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி விருந்து உபசரித்து தகுதியமைந்த புகழையும் காத்து சோர்வு அடையாமல் வாழ்பவளே சிறந்த பெண்ணாவாள். உலகம் பாராட்ட ஊர் மெச்ச வாழ வேண்டும். சங்கீதத்தில் ஸ்ருதி போலவும் சாப்பாட்டில் உப்பு போலவும் இன்றியமையாது இருக்க வேண்டும். தன்னை கற்பால் காத்து கணவனையும் காத்து விருந்து உபசரித்து இருவர் வீட்டு குடும்ப புகழ் பெருமை அனைத்தையும் காப்பாற்ற வேண்டும். கடைசி வரை இறக்கும் வரை கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கமாக இருந்து சோர்வடையாமல் உற்சாகத்துடன் இருந்து ஊர் மெச்ச உலகம் பாராட்ட வாழ வேண்டும். அப்படி இருப்பவளே பெண் என்று விளக்குகிறார் இக்குறளில் திருவள்ளுவர். இதனால் கற்புடையாளது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.